வணக்கம். இன்றைக்கி நம்ம Muthirai Maruthuvam அப்படிங்கிற சேனலில் ஒரு அற்புதமான முத்திரையை வந்து பார்க்க போகிறோம். இந்த முத்திரை எப்படின்னா 5 விரல்களையும் சேர்த்து வைக்கக்கூடிய முத்திரை இது. இதுக்கு பேர் வந்து முகுள முத்திரைன்னு சொல்லுவாங்க. முகுள முத்திரை அப்படிம்பாங்க. சில பேர் சங்கல்ப முத்திரைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த முகுள முத்திரை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த முத்திரை. 5 விதமான பூத சக்திகளையும் ஒன்றிணைத்து நீங்கள் பிடிக்கக்கூடிய முத்திரை. இதில் உங்களுடைய கட்டை விரலில் 4 விரலையும் கொண்டு வந்து வச்சுக்கணும். வரிசையாக கட்டை விரலில் 4 விரல்களையும் கொண்டு வந்து இப்படி நீங்கள் வந்து வச்சிடுறீங்க. இதுக்கு பேர் தான் முகுளம். சரிங்களா? இந்த முகுள முத்திரை 5 பூதங்கள் உள்ளடக்கி இருக்கிறதுனால எந்த இடத்துல சக்தி தேவையோ அந்த சக்தியை வச்சு நம்ம வந்து தியானம் பண்ணுறதுக்கு இது வந்து யூஸ் ஆகும். முகுள முத்திரையை நாம் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். இந்த முகுள முத்திரையை நீங்கள் பிடிச்சிட்டு இப்படி இந்த காலர் போன எலும்பு இருக்கும் இல்லையா, அந்த எலும்பு கீழே நீங்கள் இப்படி வைக்கணும் வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு அமைதியாக உட்காரலாம். இது ஒரு மெத்தட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உறுப்புக்கும் நம்ம இந்த முத்திரையை வச்சு சக்தி நிலைப்பாடு வந்து கொடுக்கலாம். அப்படி வரும்போது நம்ம கல்லீரலுக்கு வந்து பலம் கொடுக்கணும், கல்லீரல் பித்தப்பை பலம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த இடது கையை எடுத்து நெஞ்சு குழிங்க இருக்கு இல்லையா, அதில் வச்சுக்கிட்டு இந்த வலது கை முத்திரை எடுத்து கீழே விழா எலும்பு இருக்குல்ல அந்த இடத்துல ஒரு 21 முறை அப்படி மெதுவாக சும்மா லைட்டாக ஒரு டேப்பிங் கொடுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு இப்படி நீங்கள் வந்து 21 முறை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கல்லீரல் பித்தப்பைக்கு பலம் வந்து கிடைக்கும். மெதுவாக கொண்டு போட்டு குத்தக்கூடாது, லேசாக அப்படியே மென்மையாக அப்படியே நீங்கள் டச் பண்ணி டச் பண்ணி கொடுக்க கொடுக்க கல்லீரலும் பித்தப்பையும் பலமாக ஆரம்பிக்கும். சரிங்களா? இது நுரையீரலுக்கும் போது இரண்டு பக்கம் உங்களுக்கு அந்த இது கீழே விழா எலும்பு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் இப்படி என்ன பண்ணலாம், இப்படி நீங்கள் டேப்பிங் பண்ணலாம். அந்த விழா எலும்பு முடிகிற இடத்துல, மார்பு கூட்டெலும்பு முடிகிற இடத்துல. சரிங்களா? இதை சிறுநீரகத்துக்கு அப்படின்னு வரும்போது இது ரெண்டையும் கீழே இருந்து 2 அங்குலம் மேலே பின்னாடி இடுப்பில் நீங்கள் என்ன பண்ணணும், இப்படி வச்சு டேப் பண்ணணும். பின்னாடி முதுகு பகுதியில் வச்சு டேப் வந்து பண்ணணும். இதே சிறுநீரகத்துக்கு அப்படிங்கும்போது கீழே சிறுநீரக பை இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இந்த கீழே வந்து ஒரு எலும்பு மாதிரி இருக்கும், ரைட் சைடு லெஃப்ட் சைட்லேயுமே அந்த இடத்துல நீங்கள் இப்படி வச்சு லைட்டாக டேப்பிங் வந்து கொடுக்கணும். சரிங்களா? நம்ம அப்படி டேப்பிங் பண்ணுற மாதிரி பண்ணணும். இல்லை வச்சு எப்படியோ ஒரு நிமிஷம் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வச்சிருக்கனாலும் வச்சுருக்கலாம். அப்போ heart போது உங்களுக்கு இப்படி இருக்குது இல்லையா, இந்த இடத்துல கீழே மார்புக்கு இப்படி விட்டு இப்படி பக்கத்தில் இருந்து கீழே வச்சுக்கலாம். சரிங்களா? அப்போ கல்லீரலுக்கு, பித்தப்பைக்கு, அதுக்கப்புறம் மண்ணீரலுக்கு, சிறுநீரகத்துக்கு, சிறுநீரக பைக்கு, இப்படி எல்லா இடத்துக்கும் உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல இப்படி வச்சுக்கிட்டு ஒரு 21 முறை மென்மையாக அது பண்ணும்போது, வலது பக்கத்தில் பண்ணும்போது இடது கையை இங்கே மார்பு கூட்டு நடுவில் நடுவில் இருக்கு இல்லையா மைப்பு, அதில் வச்சுட்டு இந்த பக்கம் டேப் பண்ணணும். இந்த பக்கம் வரும்போது இப்படி வச்சு டேப் பண்ணணும். சரிங்களா? நீங்கள் வந்து மாற்றி வச்சு பண்ணாலும் தவறு ஒன்றும் கிடையாது. நம்ம இந்த மெத்தடில் தான் பண்ணணும்ல. நீங்கள் ஒரு வேளை நீங்கள் இப்படி மொத்தமாக இப்படி வச்சு கூட பண்ணலாம். குடல் சம்மந்தமான இருக்கு இல்லையா, அந்த நாபி இருக்கு இல்லையா, குடல் சம்மந்தத்துக்கு என்ன பண்ணணும்னா இந்த நாபியில் தொப்புள் கிட்ட இப்படி வச்சு அப்படியே மெதுவாக என்ன பண்ணணும், இப்படியே சுற்றிட்டே வரும். இப்படி நீங்கள் அப்படியே சுற்றி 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 பெரிய சுத்தா அப்படியே கொண்டு வரும். இப்படி கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர என்ன ஆகும், உங்களுக்கு அந்த குடலில் பூரா சக்தி படுறது கிடைக்கும். இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் போது நீங்கள் மூச்சை அப்படியே மெதுவாக எடுத்துட்டு கவனிச்சுக்கிட்டே என்ன பண்ணணும், செய்யணும்.
இப்படி சுத்த சுத்த என்ன பண்ணணும், மூச்சை வந்து அப்படியே கவனிச்சுக்கிட்டு அப்படி மூச்சு இழுத்து இழுத்து விட்டு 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 நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் இதை செஞ்சுட்டே வரணும். டேப் பண்ணும்போது அதே மாதிரி தான் எல்லாத்துலேயுமே அந்த மூச்சோட கவனம் இருக்கணும். கண்ணை மூடிக்கொண்டு ஒரு உணர்வு நிலையோடு செய்யணும். இந்த முகுள முத்திரை பிடிக்கப்போ நம்ம முகுள முத்திரையில் இருக்கக்கூடிய முகுள முத்திரைன்னா என்னன்னு பார்த்தோம். முகுள முத்திரையை வச்சு எப்படி வந்து ஒவ்வொரு உறுப்புக்கும் சக்தி கொடுக்குன்னு பார்த்தோம். அதுபோக உங்களுக்கு வலி எங்கேயா இருந்தாலும் அங்கேயே நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த முத்திரையை கொண்டு இப்படி வச்சுக்கலாம். இந்த கை வலிக்குது அப்படின்னா நீங்கள் இப்படி வச்சிங்கன்னா அந்த வலி வந்து குறையும். நீங்கள் கழுத்தில் வலி இருக்குதா, நீங்கள் இப்படி வைக்கலாம். இந்த இடத்துல இருக்குதா, நீங்கள் இப்படி வைக்கலாம். இங்கே சோர்வாக இருக்க இருக்குதா அப்படின்னு இப்படி வச்சிங்கன்னா அந்த சோர்வு வந்து நீங்கும். இப்படி எந்த இடத்துல வந்து உங்களுக்கு தேவையோ, எங்கேயெல்லாம் வேணுமோ அங்கேயெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் சோர்வு இந்த முத்திரையை வந்து பயன்படுத்தலாம். அக்குபஞ்சர் தெரிஞ்சவங்க, வர்மா தெரிஞ்சவங்களாம் என்ன பண்ணுவாங்க, சில நேரத்தில் இந்த முத்திரைகளை அந்த இடத்துல எங்கேயாவது வலி இருந்தாலோ ஏதாவது அசௌகரியம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கொண்டு போய் வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது நீங்கள் சும்மாவே கையில் இப்படி பிடிச்சிட்டு இப்படி வச்சிங்கனாலே ஒரு உணர்வு நல்லா தெரிய தொடங்கும். சரிங்களா? இப்போ இந்த முத்திரையை வச்சு இவ்வளோ விஷயம் பார்த்தோம் இல்லையா? முத்திரை சம்மந்தமான சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும். அதுக்கான கட்டணத்தை செலுத்திக்கிட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை நீங்கள் வந்து சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இது போன்ற முத்திரைகளை பற்றின விளக்கங்களை இன்னும் தெளிவாகவும் விரிவாகவும் நம்ம போயிட்டே இருப்போம். டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களையும் மேம்படுத்தி எல்லோரையும் நலமாக வாழ வைக்கக்கூடிய தன்மையை பெற முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கங்க. குருவே நம, தந்தையே நம.